என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசி நாளான இன்னைக்கு முப்பத்தி ஒன்று. இன்னைக்கு இந்த கடைசி நாளான இன்னைக்கு மிகவும் பிரபலமான ஒரு கோயிலாண்டா போக போகிறோம். டெலிவரி போகிறோம் நான் இதை. அந்த டெலிவரி வீடியோவை அப்படியே ஒரு, ஏன்னா முக்கியமான கோயில் அது. போன வருஷத்தில் ஒரு ரீல்ஸ் கூட போட்டிருப்பேன். இந்த வருஷம் தவறாமல் ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டியாவது இந்த மண்ணை மெரிச்சிருவோம்னு சொல்லிட்டு பெரியபாளையம் தான் போகிறோம் நம்ம. அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க போகலாம். பைபாஸில் பாருங்க எவ்வளோ பனி பெய்யுது. டிசம்பரோட லாஸ்ட் நாள் இன்னைக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இன்னும் கூட பனி குறையில, கூலிங்காக இருக்குது. ஊட்டியும் கொடைக்கானலும் சென்னைக்கு வந்துடுச்சு போல், அவ்வளோ கூலிங்கு. ஏழு மணி ஆகுது கரெக்டாக காலையில். வேறு லெவலில் இருக்குது கிளைமேட்டு. நிஜமாக சரியான கூலிங்கு. என்னோட பைக் பார்க்கிங் ஆண்ட ஒரு புறா ஒன்று பைக் மேலே உட்காந்துன்னு பாருங்க. இவர் தான் டெய்லியும் என்னோட வண்டி மேலே கக்கா போகிறது. அப்படியே உட்காந்துன்னுக்கிறாரு பாருங்க. போயிட்டு கம்முன்னு போயிடுவார். என் சீட்டு மேலே உட்காந்து, என் பைக்கு சீட்டு மேலே உட்காந்து போயிட்டு இங்கேயே தான் இருப்பார். இல்லைன்னா இது மேலே இந்த ஸ்டாண்டு மேலே இருப்பார். நம்ம வந்து இப்போ வந்து வண்டி எடுத்துன்னு கிளம்பியாச்சு ஸ்டாண்ட்லேருந்து. இந்த விலாக் வந்து வேற லெவலில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய பாளையம் போகிறோம்ல, இந்த வருஷத்துடைய கடைசி நாள். அந்த அம்மாவாண்ட போகிறோம் அந்த மண்ணை மெரிக்க. நான் தான் சொன்னேனே, வருஷம் தவறாமல் ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது அந்த கோயிலை போயிட்டு அந்த மண்ணை மெரிச்சிட்டு வந்துருவோன்ட்டு. அந்த ரெண்டாவது நாள் இன்னைக்கு. பாருங்க கிளைமேட் நிஜமா வேற லெவல்ல இருக்கு, செம்மையா இருக்குது. கரெக்டா எட்டு மணி எட்டு மணி எவ்வளவு பனி பெய்யுது, செம்ம வெளியில அவ்வளவு கூலிங்கா இருக்குது. டோல்கேட் செம்ம ஃபுல்லு போல, ஃபுல்லா இருக்கு டிராஃபிக்கு. சீக்கிரமா கிராஸ் பண்ணிட்டா பரவாயில்ல. ஒருவேளை இந்த இடம் தான் இப்படி இருக்கோ, மீடியமா தான் இருக்கு, பரவாயில்ல. லாரிங்கெல்லாம் குறுக்கில் வந்ததுனால டிராஃபிக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சுது, காலியாக தான் இருக்கு. இது வந்து ரெட் ஹில்ஸ் டோல்கேட்டு. ஒரு பெயிண்ட் கூட அடிச்சு மெயின்டைன் பண்ண மாட்டாங்கப்பா டோல்கேட்டை. கட்டும் போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது இப்போ வரைக்கும்.
அவ்வளோதான், கிராஸ் ஆயாச்சு. அதேமாதிரி இந்த டோல்கேட்டில் வந்து சாப்பாடு கொஞ்சம் மீடியம் தான், ரொம்ப சொல்கிற மாதிரிலாம் ஹை பேத்துற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. இந்த தள்ளு வண்டிங்க அந்த மாதிரி கடைங்க தான். மற்றபடி பைபாஸில் இந்த பைபாஸில் வந்து சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு சின்ன கடையும் டேஸ்ட் கொடுக்குற மாதிரி இல்லை. ஜிஎஸ்டி ரோட்டில் அந்த திரு மதுரை திருச்சி போகிற ஹைவேல வந்து நிறைய ஹோட்டல் இருக்குது. ஆனால் இதில் வந்து ஹோட்டல் கம்மி தான், கையேந்தி பவனுங்க. இந்த பைபாஸில் வந்து எப்போவுமே ஹெவி வெஹிக்கிள்ஸ் தான் அதிகமாக போகும். இதில் இதில் பைக் ஓட்டின்னு வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து ரூல்ஸ் தெரிய மாட்டுது. இந்த டூ வீலர்ஸ் ஓட்டுறவங்க, சின்ன சின்ன ஆட்டோ ஓட்டுறவங்க, அவங்களாம் தெரிய மாட்டுது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபஸ்ட்டு அதை ஒரு பைக் போகுது பார்த்தீங்களா, அதுதான் பைக்குக்கான வழியே. ரைட் சைடில் எக்காரணத்தை கொண்டும் ஏறக்கூடாது, ஏதோ எமர்ஜென்சிக்காக தான் ஏறணுமே. அதேமாதிரி சன் சன்ட்ரா ஒரு ரோடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கார் போகுது பாருங்க, அதில் வந்து மினிமம் சிக்ஸ்டி வரைக்கும் தான் அந்த ஸ்பீடு. இந்த போகிற இப்போ இப்போ இதில் போகுது பார்த்தீங்களா, இதில் வந்து எயிட்டி வரைக்கும் போகலாம். அப்படி ஏன்னா அதான் ஹெவி ஸ்பீடு போகிறவங்க இந்த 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 ரைட் ஹேண்ட் சைடில் தான் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த லாரிக்காரங்க மட்டும்தான் ஹெவி லோடில் போட்டுன்னு போகிறாங்களே, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரைட் ஹேண்ட் சைடு யூஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க வெயிட்டை வச்சுன்னு டக்குன்னு லெஃப்ட்டு ரைட்லாம் வர முடியாது. ஸ்லோவாக வரவங்க ஸ்லோவாக போய்க்கலாம். இதுக்காக தான் இது இதுதான் இந்த ரோட்டுக்கான ரூல்ஸே. சில பேர் என்ன பண்ணுறாங்க, டூ வீலரில் வந்து ஒரு இருபது முப்பது இல்லை ஐம்பதில் போகிறவங்க வந்து இந்த ரைட் ஹேண்ட் சைடு இந்த லாரி ஹெவி வெஹிக்கிள்ஸ் போகிறது அந்த வெஹிக்கிள் ரோட்டை வந்து கரெக்டாக பிளாக் பண்ணி போகிறீங்க, வழியே விட்றதில்ல. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க, இதுதான் இதனுடைய ரூல்ஸு. உங்களுக்கு டூ வீலர் போகிறதுக்கான வழி வந்து லெஃப்ட் சைடில் தான். அந்த ஒரே ஒரு சின்ன பாதை மட்டும்தான் ஆட்டோ டூ வீலர்லாம். எக்காரணத்தை கொண்டு பைபாஸில் வந்து பைக் வந்து வரவே கூடாது ரைட் சைடில். அதான் அந்த பெரியபாளையம் ரூட்டுக்கு வந்தாச்சு. இந்த ரூட்டில் வந்து ஒரு சின்ன பெட்டி கடை ஒன்று இருக்குது. அங்கே வந்து நைன்டிஸ் கிட்ஸுக்கு தே சின்ன வயசில் சாப்பிடக்கூடிய எல்லா பொருளுமே அங்கே விற்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் வந்து ஒரு முட்டை போண்டா விற்கிறாங்க. அது எனக்கு ஃபேவரட். அந்த கடையில் சின்ன கடை தான். அந்த முட்டை போண்டா வந்து இந்த க வெறும் அஞ்சு ரூபா தான் விலை. வெளியில் இருக்கிறவங்க எல்லா இடத்துலையும் நான் சாப்பிட்ருக்கேன். மினிமம் பத்து ரூபா இல்லைன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே தான், இல்லை இருபது ரூபா விற்ற கடை கூட நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த கடையில் இன்னும் கூட ஆஃப் முட்டை தான், பாதி தான் போடுவாங்க. அந்த ஆஃப் முட்டை போட்ட பஜ்ஜியே வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. எப்போவுமே இந்த ரூட்டில் வந்தேன்னா என்னோடய ஃபேவரட் கடை அதுதான்.
நான் அந்த வரும்போது போகும்போது எடுக்க முடியுமா? வேணாம், போகும்போது வேணாம், வரும்போது நான் அந்த கடையில் நிறுத்தி அந்த கடையை நான் காட்டுறேன் நான் உங்களுக்கு. அந்த கடை கிட்ட வந்தாச்சு. தொருகுது பாருங்க லெஃப்டில், இதான் அந்த கடை. தொருக்கு பாருங்க. இந்த ஏரியா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இயற்கையால் சூழ்ந்தது. அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ கூலிங்காக இருக்கும். ஃபுல்லாக வயல்வெளி தான் இந்த ரூட்டில் அதிகமாக இருக்கிறது. பில்டிங்லாம் கம்மி தான். அதுவும் இல்லாமல் இந்த ரோடை டச் பண்ணும் போதெல்லாம் உடம்பே ஒரு மாதிரி சிலுக்கும் அப்படியே. ஏன்னா அந்த கோயில் இங்கேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்குது டிஸ்டன்ஸில். அதனால் அந்த வைப் வந்து எனக்கு அப்படியே இருக்கும் இந்த ரூட்டில் வரும்போதெல்லாம். நம்ம வந்து பெரியபாளையம் உள்ளே வந்தாச்சு. கரெக்டாக இதான் மார்க்கெட்டு. அதை அந்த லாரி திரும்புது பாருங்க, அந்த லாரி லெஃப்ட் திரும்பினா பெரியபாளையம் கோயில் ரைட் ஹேண்ட் சைடில். இதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ்ஸில் வரவங்க இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி லெஃப்ட் திரும்பி வாக்கபிள் தூரம் தான் இருக்குது, நடக்கிற தூரம் தான். கரெக்டாக இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டரில் இருக்கும் கோயில். கரெக்டாக லெஃப்ட்டு, அது அந்த லெஃப்ட்டு திரும்பின உடனேயும் இந்த பாலத்தை, இந்த தரப்பாலத்தை தாண்டின உடனேயும் கோயில் ரைட் ஹேண்ட் சைடில். ஏ ஆற்றுல தண்ணி போகுதுப்பா, ஃபுல்லாக போகுதுப்பா. ஒரு இடம் கூட மண்ணு தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக போகுது தண்ணி. இந்த பாருங்க, வரும்போது காட்டுறேன் நான் வண்டியை நிறுத்தி, ஃபுல்லாக போகுது தண்ணி. பாருங்க, தண்ணி ஃபுல்லாக போகுது, எந்த சைடுலுமே மண்ணு தெரியல. ஆடி மாதம் வந்தீங்கன்னா இந்த மண்ணில் ஃபுல்லாகவே உக்காந்து எல்லா இடத்துலையும் வந்து டென்ட்டு போட்டிருப்பாங்க, சின்ன சின்னதாக உட்காந்து அப்படியே உட்காந்து அந்த கோயில் திருவிழாவுக்கு வரவங்களுக்கு டென்ட்டு போடுவாங்க, வாடகை ரெண்ட். அது ஃபுல்லாக இருக்குது பாருங்க தண்ணி. அதான் அதான் கோயில். அந்த பில்டிங் கட்டின்னு இருக்காங்க பாருங்க, அதான் கோயில். ஃபுல்லாக இருக்குது பாருங்க க்ரௌடு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான், அதனால தான் க்ரௌடு இருக்குது. இதை பாருங்க, இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். ஆனால் நம்ம சுற்றி தான் வரணும், பின்னாடி பக்கமாக இருந்தால் வரணும். உள்ளே போகிறதுக்கான வழி வந்து இதுதான். பார்க்கிங்கு, அதுக்கப்புறம் கோயில் உள்ள என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் உள்ளே போவாங்கள்ல, அந்த வழி இதுதான். இதில் போயிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் திரும்பினா கோயில் உள்ளே போகலாம்.
கர்நாடகாலேருந்து வந்த வண்டிங்கெல்லாம் நிறைய நிற்குது பாருங்க பஸ்ஸு. நிறைய பேர் இந்த இந்த கோயில் டச் பண்ணாமல் யாருமே போக மாட்டாங்க. இது மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில், அதுக்கப்புறம் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், இதெல்லாம் பார்க்காம யாருமே போகவே மாட்டாங்க. அதே மாதிரி திருவேற்காடு கோயிலும் பார்க்காம போக மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் முக்கியமான கோயில். இதெல்லாம் சென்னைக்கு அருகாமையில் இருக்கிறது. நம்ம வரும்போது நிறுத்தி முக்கியமான ஸ்பாட்டுங்கள்லாம் பார்க்கலாம். இப்போ லோடில் இருக்குது வண்டி, அதனால் டெலிவரி பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். அது அதே மாதிரி தமிழக அரசுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் ஒன்று. இந்து சமய அறநிலைத்துறை வந்து இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். ரோடு எதுவுமே சரியில்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் டேமேஜ், எதுவுமே நல்லா இல்லை. நீங்கள் ரோடு டெவலப் பண்ணீங்கன்னா இன்னும் கோயிலில் வருவாய் வந்து அதிகமாக வரும். நீங்கள் ரோடை இதை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு டெவலப்மெண்ட் பண்ண பாருங்கள். எல்லாமே பேட்சு, எல்லாமே பள்ளம் பள்ளமாக தான் இருக்குது. ரோடு வண்டி வந்து மினிமம் ஒரு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு கூட போக முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. ரோடு ஃபுல்லாக பேட்ச் தான். அதுவும் இல்லாமல் அந்த பள்ளத்துக்காக வண்டி வந்து ஆப்போசிட்டில் ஏறி ஏறி வராங்க. லெஃப்ட் சைடில் நான் ஓரமாக போனால் கூட அவங்க ஆப்போசிட்டில் ஏறி வந்து அதுக்கப்புறம் க கட்டடிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாகுது. அதனால் இந்த கோயிலுக்கு அதிகப்படியான வருமானம் வருது. சாலை வசதிகள்லாம் கொஞ்சம் மேம்படுத்தி கொடுங்க. அதேமாரி கோயில் பக்கத்தில் முக்கியமான இடங்கள்லாம் நல்லா க்ளீன் பண்ணி நிறைய பார்க்கிங்லாம் நிறைய அமைச்சு கொடுங்க. இது நம்ம கவர்மெண்ட்டுக்கு அதிகப்படியான வருமானத்தை தரக்கூடிய கோயில். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சாலை வசதிகளை இன்னும் மேம்படுத்தி கொடுங்க. பாருங்க, ஒரே ஒரு பில்டிங் கூட சைடில் எங்கேயுமே கிடையாது. பாருங்க எவ்வளோ ஓப்பனில் இருக்குது. Full and full forest area அது. சூப்பராக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இது உள்ள ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஆந்திரா போயிடலாம். டைம் கரெக்டாக எட்டு நாற்பத்தி அஞ்சாவது. கிளைமேட் இன்னும் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. கூலிங் அப்படியே இருக்குது. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. சென்னை வந்து இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரு. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப லக்கி போல சென்னைக்கு. செம்ம கூலிங்கு, வேற லெவலில் இருக்கணும். இந்த பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வயல் தான் இந்த சைடில். பில்டிங்கே பார்க்க முடியாது இந்த சரௌண்டிங்கில், அந்த அளவுக்கு வயல். நம்ம வந்து பெரிய பாலத்தை தாண்டி தண்டலன்ற ஏரியாவில் இருக்கோம். நம்ம உள்ள டெலிவரிக்கு போகிறோம்ல, அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் கூட கிடையாது, ஒரு டீ கடையும் கிடையாது. அதனால் இங்கேயே பார்சல் வாங்கிக்கினேன் உள்ளே போயிட்டு அங்கே வெயிட் ப கஸ்டமர் வரணும். கஸ்டமர் வந்ததுக்கப்புறம் தான் உள்ளே போக முடியும். வெயிட் பண்ணிட்டு அதை அந்த வெயிட் பண்ணுற நேரத்தில் சாப்பிட்டுலாமேன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பார்சல் கட்டின்னு கிளம்ப வேண்டியது தான்.
நம்ம எஸ்டேட் உள்ள வந்து என்ட்ரி ஆக போகிறோம். இந்த ரோடு எவ்வளோ எப்படி டேமேஜாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காக தான் சொன்னேன் நான். இத்தனைக்கும் இண்டஸ்ட்ரியல் ஏரியா போகிற வழி Periyapalayam route full and full damage. இருபதுக்கு மேலே வர முடியல ஸ்பீடு. நம்ம ரைட்டு திரும்பணும் எஸ்டேட்டுக்கு. இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். அவ்வளோதான், ரைட்டு திரும்பியாச்சு. திருவுருங்க என்ட்ரன்ஸ் தேர்வாய் கண்டிகை. இங்கே தான் ஹோட்டலே. இந்த எஸ்டேட் உள்ளே போகிறதுக்கு ஹோட்டல் சாப்பிட்றவங்களுக்கு இந்த எஸ்டேட் உள்ளே போனீங்கன்னா ஒரே ஒரு டீ கடை கூட கிடையாது. அதையும் பார்த்துங்க. இந்த எஸ்டேட் உள்ளே வரவங்க சாப்பிட்றது எதனா பொருள் வாங்கணும், எதனா ஏன்னா லேட்டாக வர மாதிரி இந்த பெரிய லாரி லோடில் எடுத்துன்னு வரவங்கலாம் எதனா வாங்கி ஸ்நாக்ஸ் எதனா எடுத்துன்னு வந்துருங்க. லோடு இறக்க எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. ஏன்னா இங்கே உள்ள ஒரு கடையும் கிடையாது. அதையும் பார்த்துங்க. இந்த எஸ்டேட்டு இருக்கிறதுலே இந்த எஸ்டேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஃபாரஸ்ட் உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் தான் எஸ்டேட்டே ஸ்டார்ட் ஆகும். சூப்பராக இருக்கும் பாருங்க. நான் வீடியோவில் காட்டுறேன், இதை ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. இங்கேருந்து ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஊர் உள்ள வந்து அப்படியே ஃபாரஸ்ட் இதுக்கு மேலே கண்டினியூ ஆகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் தான் இந்த ஏரியா. மழை டைம்லலாம் வந்திருக்கேன், அந்த அளவுக்கு இருக்கும் கூலிங்கு. வேற ஃபுல்லாக லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு. அதனால தான் எனக்கு இந்த எஸ்டேட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு லெஃப்ட் சைடில் ஒரே ஒரு ஹோட்டல் இருக்குது, புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கான் போல். பாருங்க லெஃப்ட் சைடில் பார்த்தீங்களா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு. ரைட் சைடில் தான் பில்டிங் ஒன்று ஒன்று வருது இப்போ புதுசு புதுசாக. அந்த லெஃப்ட் சைடில் ஒரு ஹோட்டல் கூட புதுசாக வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி கிடையாது. சூப்பராக இருக்கு பாருங்க. சென்னைக்கு கொஞ்சம் அவுட்டரில் ஃபாரஸ்டோட கூடிய ஃபாரஸ்ட்டு இருக்கிற மாதிரி ஒரு எஸ்டேட்னா அது இந்த எஸ்டேட் தான், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்.
கரண்ட் எப்படி எடுத்துன்னு போயிருக்காங்க பாருங்க. உள்ள எந்த கரண்ட் வசதியும் கிடையாது, ஏன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்ன்றதுனால ஒரு ஒரு போஸ்ட் வந்து ஃபுல்லாக சென்டர் பண்ணி எடுத்துன்னு போயிருக்காங்க. பரவாயில்ல, இவ்வளோ இடம் இருக்கு தமிழ்நாட்டில். இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணலாம். இன்னும் இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்த சூஸ் பண்ணி எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு ஒரு எஸ்டேட் வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கிறதுலே, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லும் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் நிறைய பிளேஸ் காலியாக இருக்குது. தமிழ்நாடு அரசு இன்னும் நிறைய இண்டஸ்ட்ரியல் ஏரியா பண்ணிங்கன்னா அந்த அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் வந்து மேம்படும், அவங்கள நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவங்களோட பொருளாதாரம் உயரும், இன்னும் எண்ணற்ற அதான் அவங்களோட வசதி வாய்ப்புகள் எல்லாம் இன்னும் நல்லா பெருகும். அதனால் நிறைய காலியாக இருக்கிற இடத்தெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக மாற்றுங்க முடிஞ்ச அளவுக்கு. அவ்வளோதான், நம்ம உள்ளே வந்துட்டோம். ஃபாரஸ்ட்டை கிராஸ் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே இப்படி தான் இருக்கும் ரோடு. நான் கம்பெனி பக்கத்தில் போனதுக்கப்புறமா நான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கம்பெனி லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. இன்னும் கஸ்டமர் வரல, அதனால் டிஃபன் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை சாப்பிட்டு முடிச்சிடலாம். கஸ்டமர் வந்துட்டோம். அதுக்குள்ளே விலை ரொம்ப கம்மி தான் டிஃபனு, பரவாயில்ல. நாலு இட்லி ஒரு வடை முப்பத்தஞ்சு ரூபா, பரவாயில்ல, பெஸ்ட்டு தான். டேஸ்ட் பண்ணி சொ டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இட்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இட்லி பார்த்தாலே சுமாராக தான் தெரியுது, சட்னிக்காவது பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கார சட்னி. ம் சட்னி சூப்பராக இருக்குது, கார சட்னி. ம் கார சட்னி வேறு லெவல். இட்லி ஒன்று ஒன்று பாருங்க, பெருசாக தான் இருக்குது, பரவாயில்ல, ஒர்த்து. சட்னி வேறு லெவல், கார சட்னி சூப்பராக இருக்குது. தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்குது. டிஃபன் சூப்பராக இருக்குது. எல்லாமே திக்காக தான், தண்ணியெல்லாம் இல்லை எதுவுமே. சட்னி இந்த அளவு இருக்குது, பரவாயில்ல. நான் கூட என்னடா இட்லி இப்படி இருக்கு அப்படின்னு நினச்சேன். நிஜமாக வேறு லெவல், சூப்பராக இருக்குது.
டிஃபன் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நிஜமாக வேறு லெவலில் இருக்குது டிஃபனு. நான் கூட இட்லி கலர் என்னடா எப்படி இருக்குது, ஏன்னா இங்கே கேன் வாட்டர்லாம் கிடையாதுல்ல, ஃபுல்லாக அந்த ஆற்று தண்ணி அந்த மாதிரி தானே. ஆனால் வேறு லெவலில் இருந்தது டேஸ்ட்டு. நான் போகும்போது அந்த ஹோட்டல் காட்டுறேன். பெரியபாளையம் ரூட்டில் கரெக்டாக தண்டலத்தில் இருக்குது அந்த கடை. போகும்போது கண்டிப்பாக மறக்காமல் காட்டுறேன் நான். இந்த கம்பெனி தான்ப்பா மிர்ஸ்லின் டயர் கம்பெனி. படப்பையில் ஒரு டயர் கம்பெனி இருக்குது, அது அப்போலோ, காஞ்சிபுரம் மாவட்டம். இது வந்து திருவள்ளூர் மாவட்டம், பெரியபாளையத்தை தாண்டி இருக்குது மிர்ஸ்லின் டயர் கம்பெனி. இது ஃபுல்லாகவே மிர்ஸ்லின் டயர் கம்பெனி தான். நிறைய கம்பெனி இருக்குது இங்கே. கரெக்டாக அந்த ஹோட்டல் சொல்லியிருந்தோம்ல, பெரியபாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் தண்டலம் இந்த ஏரியா பேர். ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இந்தியன் பேங்க் இருக்குது. அதை தாண்டின உடனே ஒரு ஹார்ட்வேர்ஸு, ஹார்ட்வேர்ஸ்க்கு எதிரில் இருக்குது இந்த ஹோட்டலு, நந்தினி ஹோட்டல். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கு, ஆனால் சூப்பராக இருக்குது. ஆற்றுள்ள நிறைய தண்ணி போகுது இப்போ ஃபுல்லாகவே. கோயில் பக்கத்தில் வந்து ஒரு புது புதுசாக ஒரு பில்டிங் ஒன்று கட்டின்னு இருக்காங்க. கோயில் போன தடவை வரும்போது வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான வேலை நடந்துன்னு இருந்தது. அது பெயிண்டிங் எல்லாம் முடிச்சுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது இப்போது கோயில். கிட்டத்தட்ட நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுது நான் உள்ளே போயிட்டு அந்த அம்மாவோட முகத்தை பார்த்து. இது உள்ள ஃபுல்லாகவே இந்த டென்ட்டு போட்டு வாடகை விடுவாங்க ஆடி மாதத்தில். இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக தண்ணி சூழ்ந்துருக்குது, நிறைய தண்ணி போகுது. பூஜை பண்ணுற சவுண்டு கூட கேட்குது பாருங்க சத்தம். நம்ம பெரியபாளையத்துலேருந்து வெளியே வந்தாச்சு. ரெட் ஹில்ஸ் டோல்கேட்டுக்கு போகிற வழியில் அந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, அதில் கூட தண்ணி ஃபுல்லாக ரொம்ப போயின்னு இருக்குது. இந்த பாருங்க ஃபுல்லாக இருக்குது. வெறும் மண் மட்டும் தான் தெரியும், எல்லா இடமும் இப்போ தண்ணி நிற்கிது. அந்த அளவுக்கு நல்லா மழை பெஞ்சிருக்கு, பரவாயில்ல. நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோன்னா புழல் ஏரியாண்டா இருக்கோம். அன்றைக்கி நைட்டு வந்து வீடியோ போட்டிருந்தேன், தண்ணி எவ்வளோ போகுது பாருங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது, எல்லா தண்ணியும் ஸ்டாப் பண்ணி வச்சு டேமில் மூட்டாங்க. இதோ பாருங்க, இதுதான் நார்மல் டைமில் இருக்கும்போது இருக்கிற நிலைமை. தண்ணி போகாமல் எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. பேக் சைடில் இருக்குது டேமு, இருக்கு பாருங்க. நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவாக இருந்தால் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுறங்க. நன்றி.